இப்போ இந்த சீரியலில் வந்து இனியா ரொம்பவே அறிவாக பேசுகிறாங்க அப்படின்னு தான் இப்போ தோணுது. ஏன்னா போயிட்டு கோபியை பார்க்குறதுக்கு போகிறாங்க. அங்கே போய் கோபியை பயங்கரமாக திட்டி விடுறாங்க. உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சி எங்கள் எல்லாருமே விட்டுட்டு போயிட்டீங்க. எப்போ நீங்கள் அந்த வீட்டை விட்டு போனீங்களோ அப்போவே எங்களோட சந்தோஷம் போயிடுச்சு, எங்களோட நிம்மதி போயிடுச்சு. இப்போ வரைக்குமே சண்டை தான் நடக்குது. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் கஷ்டப்படுறோம், அதுக்கெல்லாம் நீங்கள் மட்டும்தான் அடி காரணம் அப்படின்னு சொல்லி கதறி அழுதுகிட்டே இந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கோபி கிளம்பி வந்தாச்சு. வர வழியில் இதெல்லாம் யோசிச்சுட்டே வராரு. இனியா பேசுனது, இனியா வந்து அழுதுட்டே பேசுனது அப்படின்னு நினச்சி அவருக்கே ஒரு குற்ற உணர்ச்சி மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் நினச்சிட்டே வரும்போது ரொம்ப ஃபீல் ஆகிட்டு அவருக்கு நெஞ்சு வலி வந்துடுது. இப்போ நெஞ்சு பிடிச்சிட்டு யாருக்கு ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ராதிகாவுக்கு தான் கால் பண்ணுறாரு. ஸோ ராதிகா ஆல்ரெடி கோவத்தில் இருக்கான் கோபி மேலே, இவருக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, ஏன்னா கோபியே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட்டை நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படலை, இந்தளவு கஷ்டப்படலை. ஆனால் இப்போ எல்லாருக்கிட்டையுமே நம்ம புடுங்கு போட்டுட்டு இருக்கோம் கோபியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா, இதுக்கு அந்த லைஃபே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு ராதிகா. ஸோ ராதிகா வந்து ஃபோனை எடுக்கலை, இவர் எதுக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கல, அப்படி வச்சிடுறாங்க. அடுத்ததாக யாருக்கு வந்து கோபி எடுக்கலைன்னு கால் பண்ணுறாங்க அப்படின்னா பாக்யாவுக்கு தான் கால் பண்ணுறாங்க. ஏன்னா செழியன் எழில் அப்படின்னு வேறு யாருக்குமே ஃபோன் பண்ணல. பாக்யாவுக்கு கால் பண்ணோன்னா இவர் எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாரு எனக்கு அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கால் அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நெஞ்சு வலியில் இருக்கேன் அப்படின்னு உடனே பாக்யா பதறி போயிட்டு செழியனுக்கு ஃபோன் பண்ணி செழியனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நல்லபடியாக ஹாஸ்பிட்டல்லையும் கோபி அட்மிட் பண்ணியாச்சு. டாக்டர்ஸ் வந்து எப்போவுமே சொல்கிறது தானே, கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தீங்க அப்படின்னா அவரோட உயிரை காப்பாற்றிருக்க முடியாது, அப்பா இப்போ பரவாயில்ல நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இனிமேல் கோபி திருந்தி பாக்யாவோட சேர்வார் என்னன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.